வணக்கம் பக்ருதீன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பிரியா, அதாவது காவிரி டெல்டா பகுதிக்கு விவசாயத்திற்காக தண்ணீர் திறப்பு என்பது நீண்ட நாள் கோரிக்கையாகவே இருந்தது. குறிப்பாக கடந்த 28ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட உபரிநீர் இன்று அதிகாலை கல்லணை வந்தடைந்தது. இந்நிலையில் தற்போது கல்லணையிலிருந்து நடப்பில் உள்ள குறுவை சாகுபடிக்கும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்கும் ஏரி குளங்கள் நிரம்புவதற்கும் ஆடிப்பெருக்கை கொண்டாடுவதற்கும் ஏதுவாக கல்லணையிலிருந்து தற்போது நீர் என்பது திறக்கப்படுகிறது. காவிரி ஆற்றில் 1500 கனஅடி வினாடிக்கு நீரும், வெண்ணாற்றில் 1000 கனஅடியும், கல்லணை கால்வாயில் 500 கனஅடியும், கொள்ளிடம் ஆற்றில் 400 கனஅடி நீரும் டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் தற்போது திறந்துவிடப்படுகிறது. இந்த விழாவில் தற்போது தமிழக அமைச்சர்கள், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் டெல்டா மாவட்ட ஆட்சியர்கள், அதாவது திருச்சி, அரியலூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்களும் தற்போது பங்கு பெற்றார்கள். குறிப்பாக விவசாயிகள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது அதிக அளவில், அதாவது டெல்டா பகுதிக்கு கடைமடை வரை இந்த நீர் செல்ல வேண்டும் என்பது அவர்கள் கோரிக்கையாக இருக்கிறது. ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், தென்மேற்கு பருவமழை காரணமாக அதிக அளவு நீர்வரத்து தமிழக எல்லையில் இருந்ததன் காரணத்திற்காக மேட்டூரிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு இன்று கல்லணையிலிருந்து விவசாயிகளுக்கு தற்போது தண்ணீர் திறக்கும் நிகழ்வானது நடைபெற்றது. தொடர்ந்து வெண்ணாறு உள்ளிட்ட அந்தந்த மதகுகளில் தண்ணீர் சீறி பாய்ந்து செல்லும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. மோகனபிரியா.
விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.